இப்படி கூட்டணி கட்சியில நாங்க இருக்கோம், எங்களோட கடமையை நாங்க செஞ்சிடுறோம் அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் நீங்க வந்து இந்த மது போதை மாநாடு அப்படின்னு வந்து ஒண்ணு நடத்தினீங்க, பேரணி மாதிரி ஒண்ணு நடத்தினீங்க. இப்போ மதிமுகவோட தலைவர் வைகோ அவர்கள், துரை வைகோ அவரோட தலைமையில நாளைக்கு வந்து திருச்சியிலேருந்து பத்து நாள் பயணம், நடைப்பயணம் நடத்த போறாங்க சார்.
ட்ரக்ஸையும் கஞ்சாவையும் எதிர்த்து எச்சரிக்கையும் செய்கின்ற விதத்தில் சமத்துவ நடைபயணம்.
இதை துவக்கி வைக்கிறது யாரு அப்படின்னா சிஎம் அவர்கள், அப்புறம் வந்து உங்க தலைவர் திருமா அவர்கள். அப்படின்னும் போது இது எப்படி சார்? இது நகைச்சுவையா தான் சார் இருக்கு.
அதாவது உங்களுக்கு நகைச்சுவையாக இருக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து அண்ணன் வைகோ அவர்கள் இன்று நேற்று அல்ல, அவர் வந்து தொடர்ந்து மதுவை ஒழிக்க வேண்டும் என்று என்னமோ நீ திமுக ஆட்சி காலத்தில் மட்டும் சேர நினைக்காதீங்க, ஜெயலலிதா அம்மையார் காலத்திலேயே நடைபயணம் செய்திருக்கிறார் இந்த மதுவை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக. அப்ப அப்படிப்பட்டவர்கள் நாங்கள் கூட்டணியில் இருந்தாலும் கூட முதல்வருக்கு ஞாபகப்படுத்துவதற்காகத்தான் இப்ப அவருடைய அந்த நிகழ்வை ஆரம்பிக்கிறார், சரிங்களா? உண்மையிலேயே மது அருந்தாத, சிகரெட்டு குடிக்காத ஒரே தலைவர் தமிழ்நாட்டில் எங்கள் எங்கள் தலைவர் தான், எழுச்சி தமிழர் தான்.
உங்க கட்சியில இருக்கிறவங்க எல்லாரும்
நை அதை விடுங்க, ஒரு தலைமையை பற்றி பேசும்போது நீ அங்கே ஏன் போறீங்க? இந்த போதைக்கு நீ கேட்கல, உன் கட்சியில் இல்லையான்னு கேட்கறீங்க பார்த்தீங்களா? இந்த போதைக்கு அதிகமாக பாதிக்கப்படுவது தலித் இளைஞர்கள் தான். சினிமா போதையிலையும் வந்து செத்து சாராங்க. இப்போ இந்த விஜய் போய் ஒரு இடத்துல செத்தாங்க பார்த்தீங்களா கரூர்ல, அதில் நாற்பத்தி ரெண்டு பேர்ல இருபத்தி ரெண்டு பேர் தலித்துகள்.
கரூர். இப்ப என்னோட கேள்வி என்ன தெரியுமா சார், இப்போ நீங்க நடைப்பயணம் பண்ணீங்க, நீங்களும் மாநாடெல்லாம் நடத்துனீங்க, போதை ஒழிஞ்சிடுச்சா?
ம்
எதுக்கு மாநாடு நடத்துறீங்க? நோட் பண்ணி வச்சுக்கிறோம்.
நாங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தால் விடுதலை சிறுத்தைகள் மதுவை ஒழிப்போம்.
The fire Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்மளோட அரங்கத்துக்கு விசிகேயோட மாநில இளைஞர் அணி செயலாளர் சங்கத்தமிழன் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சார்.
உங்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இதை பார்த்து கொண்டிருக்கின்ற நேயர்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி சார். இன்னைக்கு வந்து நியூ இயர் அதுவுமா என்னடா இந்த இயர் இப்படி ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்றது மாதிரி யோசிக்காதீங்க. Because நான் கொஞ்சம் வந்து ஒரு சில கேள்விகள் கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்படி கூட்டணி கட்சியில நாங்க இருக்கோம், எங்களோட கடமையை நாங்க செஞ்சிடுறோம் அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் நீங்க வந்து இந்த மது போதை மாநாடு அப்படின்னு வந்து ஒன்று நடத்தினீங்க, பேரணி மாதிரி ஒன்று நடத்தினீங்க. இப்போ மதிமுகவோட தலைவர் வைகோ அவர்கள், துரை வைகோ அவரோட தலைமையில நாளைக்கு வந்து திருச்சியிலேருந்து பத்து நாள் பயணம், நடைப்பயணம் நடத்த போறாங்க சார். அதாவது போதை மருந்துக்கு அகெயின்ஸ்டாவும் மது போதைகளுக்கு அகெயின்ஸ்டாவும் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடத்த போறாங்க. இதை துவக்கி வைக்கிறது யாரு அப்படின்னா சிஎம் அவர்கள், அப்புறம் வந்து உங்க தலைவர் திருமா அவர்கள். அப்படின்னும் போது இது எப்படி சார்? இது நகைச்சுவையா தான் சார் இருக்கு.
அதாவது உங்களுக்கு நகைச்சுவையாக இருக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து அண்ணன் வைகோ அவர்கள் இன்று நேற்று அல்ல, அவர் வந்து தொடர்ந்து மதுவை ஒழிக்க வேண்டும் என்று என்னமோ நீ திமுக ஆட்சி காலத்தில் மட்டும் சேர நினைக்காதீங்க. தொடர்ந்து பல முறை, அது யார், ஜெயலலிதா அம்மையார் காலத்திலேயே நடைபயணம் செய்திருக்கிறார் இந்த மதுவை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக. அது மட்டுமல்ல, ஜெயலலிதா அம்மையார் காலகட்டத்தில் ஒருத்தர் வந்து மதுவுக்காக மதுவை ஒழிக்க வேண்டும் என்று பெரிய அந்த வாட்டர் டேங்கில் ஏறி குதிச்சு செத்தார். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு பழைய வரலாறு?
தெரியாது சார், சாரி.
அது அந்த வரலாற்றுக்காகவும் போராடினவர்கள் விடுதலை சிறுத்தைகளும் சரி, அண்ணன் வைகோவும் சரி. அப்போ அப்படிப்பட்டவர்கள் நாங்கள் கூட்டணியில் இருந்தாலும் கூட முதல்வருக்கு ஞாபகப்படுத்துவதற்காகத்தான் இப்போ அவருடைய அந்த நிகழ்வை ஆரம்பிக்கிறார்.
ம்
சரிங்களா? அந்த நிகழ்வு ஆரம்பிப்பதன் மூலமாக நீங்கள் என்ன பொறுத்திருந்து பாருங்கள், நிச்சயமாக இது வந்து அவருடைய கோரிக்கை மட்டுமல்ல, இதுக்கு உண்மையிலேயே அந்த கோரிக்கைக்கெல்லாம் முன்னோடி யாருன்னா விடுதலை சிறுத்தைகள் தான்.
ம் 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 ஆ சார்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே நாங்கள் மாநாடு நடத்தினோம், மகளிர் மாநாடு. இப்போ இல்லை, நீ என்னமோ இப்போ நடந்த மாநாடை சொல்றீங்க.
ம் ம்
ஆரம்ப காலகட்டத்திலே மாநாடு நடத்தி மதுவை ஒழிக்க வேண்டும், இந்த டாஸ்மார்க் இழுத்து மூட வேண்டும் என்று நாங்கள் போராடினோம். இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சி அந்த பிரச்சனை நடந்துச்சு பார்த்தீங்களா?
ம்
கள்ளக்குறிச்சி சாராய சாவு, கள்ளச்சாராய சாவு கள்ளக்குறிச்சியில்.
அறுபத்தி நாலு பேர் கிட்ட இறந்தாங்க. அதான்.
அதற்காக நாங்கள் வந்து மாநாடு நடத்தும் பொழுது நாங்கள் தெளிவாக சொன்னோம், இந்த க டாஸ்மார்க் நமக்கு வேண்டாம்.
ம்
அது மட்டுமல்ல, இந்த டாஸ்மார்க் வேண்டாம் என்பது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியா முழுக்கும் ஒரு தேசிய கொள்கையாக உருவாக்கப்பட வேண்டும். ஏன்னா இப்போ நம்ம ஊரில் மது இருக்குது, ஆனால் பீகாரில் இப்போ ஒளிஞ்சிருக்குல்ல, பீகாரில் இல்லை இல்லை, குஜராத்தில் இல்லை இல்லை, ஆனால் எங்கே இருக்குது? அவங்க bjp ஆள்ற உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. ஆகையால் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி வைக்கிறாங்க. மொத்தத்திலே மது ஒழிங்க.
இப்போ எனக்கு ஒரு கேள்வி,
இல்லை முடிச்சுக்கிறேன், அப்புறம் நீ என்னவா கேளுங்க. மது ஒழிங்கன்னு எங்கள் தலைவர் தான் அதற்காக மாநாடு நடத்தியிருக்கிறார். யாருமே இந்தியாவிலே மாநாடு நடத்தல மதுவை ஒழிக்க வேண்டும் என்று. இன்னொன்றும் பல தலைவர்கள் இருக்காங்க, அவங்க மனச்சாட்சிக்கு நான் விட்டுறேங்க. எத்தனை தலைவர்கள் என்ன பண்றாங்கன்னு உங்களுக்கு தெரியும் நிச்சயம். அதெல்லாம் நீ வெளியே பேச மாட்டீங்க, நானும் பேச போறதில்லை. உண்மையிலேயே மது அருந்தாத, சீரட்டு குடிக்காத ஒரே தலைவர் தமிழ்நாட்டில் எங்கள் எங்கள் தலைவர் தான், எழுச்சி தமிழர் தான்.
உங்க கட்சியில இருக்கிறவங்க எல்லாரும்
நை அதை விடுங்க, ஒரு தலைமையை பற்றி பேசும்போது நீ அங்கே ஏன் போறீங்க?
அப்புறம் என்ன சார் உங்க கால சார்?
நெய்தர் ஸ்மோக்கிங் நார் ட்ரிங்கிங்னு இருக்கிற உலக தலைவர்கள்லேயே ரெண்டு பேரும் தான். ஒன்று மேதகு பிரபாகரன், இன்னொன்று எங்கள் எழுச்சி தமிழர். அந்த வழி மட்டுமல்ல, இந்த போதைக்கு நீ கேட்கறீங்க, உங்க கட்சியில் இல்லையான்னு கேட்கறீங்க பார்த்தீங்களா? இந்த போதைக்கு அதிகமாக பாதிக்கப்படுவது தலித் இளைஞர்கள் தான், தலித் மக்கள் தான். நான் ஏற்றுக்கொள்ளலாம், இல்லை நான் சொல்ல வர வரல. சினிமா போதையிலையும் வந்து செத்து சாராங்க. இப்போ இந்த விஜய் போய் ஒரு இடத்துல செத்தாங்க பார்த்தீங்களா கரூரில், அதில் நாற்பத்தி ரெண்டு பேரில் இருபத்தி ரெண்டு பேர் தலித்துகள்.
கரூர்.
எல்லா தரவும் எங்களுக்கு இருக்குது. அதனால நாங்கள் வந்து சும்மா அதை அரசியலுக்காக செய்யவில்லை, முழுக்க முழுக்க மதுவை ஒழிக்க வேண்டும் என்று நாங்கள் எண்ணுகிறோம். அதே நேரத்தில் இன்னொன்று சொல்றேன், கட்சியோட இளைஞரணி சொல்லுது, மது என்பது வெறும் கஞ்சா மட்டும் மது அல்ல, அபின் மட்டும் மது அல்ல, டாஸ்மார்க் மது தானே. பீர் வந்து போதை இல்லையா?
ம்
பீர் போதை போதை இல்லையான்னு நான் கேட்கிறேன்.
ஆமா சார், கண்டிப்பா போதை தான்
அதே மாதிரி அது பேர் என்ன, ரம்மு போதை இல்லையா, ஒயின் போதை இல்லையா, விஸ்கி போதை இல்லையா?
சார். இப்ப என்னோட கேள்வி என்ன தெரியுமா சார்?
ம்
இப்போ நீங்க நடைப்பயணம் பண்ணீங்க, நீங்களும் மாநாடெல்லாம் நடத்துனீங்க, போதை ஒழிஞ்சிடுச்சா? எதுக்கு மாநாடு நடத்துறீங்க? அது எவ்வளவு டைம் தானே சார் வேஸ்ட். இதெல்லாம் விட்டுட்டு போயிட்டு சிஎம் கிட்ட போய் பேசணும் தானே சார்.
தொடர் போராட்டம். சிஎம் கேட்கலங்க.
சிஎம்ஏ ஓபன் சிஎம்ஏ வந்து இத வந்து இல்ல சார்.
இங்க பாருங்க, நான் நான் ஓப்பனா சொல்லட்டுமா? சிஎம் சாரை நேரடியாக பார்த்து எங்கள் தலைவர் சொன்னார். ஆனா சிஎம் என்ன சொன்னாரு? நான் நிச்சயமாக இதற்கான நான் வந்து அட்டவணையை வழங்குகிறேன், படிப்படியாக எப்படி குறைக்க வேண்டும் என்று. ஆனா அவர் சொன்னாலும் கூட அவர் கீழே இருக்கிற அமைச்சர் பெருமக்களோ சில அதிகாரிகளோ என்ன சொல்றாங்கன்னு தெரியல. இதுலதான் நமக்கு நிறைய லாபம் வருதுன்னு சொன்னாலும் கூட சொல்லலாம். ஆனால் இந்த தருணத்துல விடுதலை சிறுத்தைகளுடைய இளைஞரணி இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை என்ன சொல்லுகிறது என்றால், மது போதை என்பது எல்லாமே மது போதை தான், டோட்டலாக முடியுங்க. நான் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நான் ஒரு மீட்டிங்காக போயிருந்தேன் செங்கோட்டைக்கு. செங்கோட்டை மேடையில் புதுக்கோட்டை பொதுக்கோட்டம், அதாவது பெரிய நல்ல கூட்டம், ஒரு பொது கூட்டம் தான் சொல்கிறேன், அது வந்து சாதாரண அரங்க கூட்டமெல்லாம் இல்லை.
ம்
அந்த பொதுக்கூட்டத்தில் பேசும் பொழுது ஒரு பெண்மகள் எந்திரிச்சே சொன்னாப்புல, மதுவை முதல்ல ஒழிங்க, டாஸ்மார்க் ஒழிங்க, இங்கெல்லாம் இந்த ஊருக்கு பூரா அதான் பிரச்சனையாக இருக்குன்றாங்க.
ம் ம்
உண்மையாக அந்த வருத்தத்தையே நாங்கள் இது பண்ணுறோம். அதை வந்து நீங்கள் தவறாக நீங்கள் வந்து கேலி கூத்தாக நீங்கள் வந்து நகைச்சுவையாக பார்க்காதீங்க. நாங்கள் ஒன்றும் ஆட்சியில் இல்லைங்க.
நகைச்சுவையா தான் சார் இருக்கு.
நான் நான்
பாக்காதீங்கன்னா நீங்க எப்படி சார் சொல்வீங்க? நாளைக்கு வந்து அவர் ரெண்டு ரெண்டாம் தேதியில இருந்து பத்து நாள் நடைப்பயணம் அதுக்கு வந்து நடப்பாராம். அது வந்து துவங்கி வைக்கிறது வந்து சி எம் ஸ்டாலின் அவர்களும் திருமா அவர்களுமா? எதுக்கு சார் இந்த இந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் ஒரு டிராமா மாதிரி இல்ல? இது ஒரு டிபிக்கல் டிராமா மாதிரி தான் சார் இருக்கு.
அத அதாவது நல்லா கேட்டுங்க, இது மத் மற்றவங்களுக்கு டிராமாவாக தெரியலாம், டிராமாவாக இருக்கலாம்.
யாரை சார் இங்க ஏமாத்த ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க சார்? இது சார் இது நீங்க மக்களை ஏமாத்துற மாதிரி இருக்கு சார்.
ஆனால் இதில் வந்து நான் விடுதலை சிறுத்தைகளை மட்டும்தான் சொல்கிறேன். மற்ற கட்சிகளை பற்றி பேசுறதுக்கு அவங்க கட்சியில் பொறுப்பாளர் இருப்பாங்க. விடுதலை சிறுத்தைகள் வந்து இதை வந்து டிராமாவாக பார்க்கவில்லை. இது உண்மையிலே ஒரு மக்களுக்கான ஒரு முன்னெடுப்பு. இந்த நிகழ்வுக்கு பிறகு தமிழக முதல்வர் அதை சும்மா ஸ்டார்ட் பண்றதுல மட்டுமல்ல, அதை ஸ்டார்ட் பண்ணிட்டு அங்கேயே அறிக்கை கொடுப்பார் என்று நான் நம்புகிறேன்.
ஸ்டார்ட் பண்றதெல்லாம் என்ன சார் காமெடியா? இதெல்லாம் என்ன பண்ணிருக்கணும் சார்?
பனிரெண்டு நாள் அவர் போறாரு நடந்து.
சார் சார் என்ன சார் பண்ணணும் இதுக்கு?
எப்ப நாளைக்கு ரெண்டாம் தேதி ஆரம்பிச்சு ஏறக்குறைய பதினைந்தாம் தேதி வரைக்கும், பொங்கல் வரைக்கும் பதிமூணு நாள் நினைக்கிறேன், பன்னெண்டு நாள் நினைக்கிறேன் இந்த பயணம்.
அதுதான் சார்.
அங்க போய் சேர்றாரு. ம்
எதுக்கு சார் இந்த இந்த நடைப்பயணம்? முதல்ல சிஎம் தான், அவர் தான் வந்து துவக்கி வைக்கிறாரு. சிஎம் கிட்டயே கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்றத சொல்றதை விட்டுட்டு, இல்ல இவங்க என்ன சொன்னாங்க, கனிமொழி அவர்கள் என்ன சொன்னாங்க, இளம் விதவைகள் இங்கதான் ஜாஸ்தி அப்படின்னு சொன்னாங்களா? நாங்க வந்தோடனே முதல்ல இந்த மதுபானம் இயக்கத்துக்கு இதுக்குதான் வந்து நாங்க ஃபர்ஸ்ட் தடை விதிப்போம், அதுதான் முதல் கையெழுத்து அப்படின்னு சொன்னாங்களா? வந்து ஜாஸ்தி தானே சார் ஆச்சு. எழுநூற்று தொண்ணூறு கோடி வந்து தீபாவளிக்கு வந்து அவங்க டார்கெட் பிக்ஸ் பண்ணி அச்சீவ் பண்ணியிருக்காங்க சார். இப்போ பொங்கலுக்கு எவ்வளவு கோடின்றதை வெயிட் பண்ணணுமா? இப்படிதான் இருக்கு சார். இதை விட்டுட்டீங்க, இதை விட்டுட்டு நாங்க மாநாடு நடத்தினோம், நாங்க கூட்டணி கட்சிகள்ல இருந்தாலும் பாத்தீங்களா நாங்க வந்து எப்படி வெளில வந்து நின்றுட்டு இருக்கோமா சார்?
எங்க தலைவர் முதல்வரா? நான் கேட்கிறேன், எங்க தலைவர் வந்து முதல்வரான்னு கேட்கிறேன். எங்கள் தலைவர் முதல்வர் என்றால் நீங்க கேட்கிற கேள்வி கரெக்டுங்க, உங்களை வரவேற்கிறேன்.
இதையே சொல்லி
அவர் முதல்வராக இருக்கிறார். அவங்க கட்சிக்காரங்கள்ட்ட போய் நீங்க கேளுங்க.
இப்ப என்ன கேட்கறீங்களே, அவங்க கட்சியில இருக்கிற ஒரு இளைஞரணி செயலாளர் கூப்பிட்டு நேரா போய் கேளுங்க, ஏங்க நீங்க வந்து மதுவை ஒழிக்கவில்லை என்று.
இதையே சொல்லி எத்தனை நாள் சார் நீங்க எஸ்கேப் ஆவீங்க? சங்கத்தமிழன் சார், இதே சொல்லி இதையே சொல்லி நீங்க எத்தனை நாள் வந்து எஸ்கேப் ஆகலாம்னு நீங்க நினைக்கிறீங்க? நாளைக்கு நீங்களும் வந்து ஒரு பொசிஷனுக்கு வரதுக்காக விசிகேல ஏதாவது ஒரு பொசிஷன், இப்ப நீங்க மாநில இளைஞர் அணி செயலாளர், நாளைக்கு ஏதோ இப்ப வந்து சீட்டு கேக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கும் ஒரு சீட்டு கொடுத்து நீங்களும் எம்எல்ஏ ஆகுறீங்கன்னே வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவீங்க?
நிச்சயமா மதுவை ஒழிப்போம்.
மதுவை ஒழிப்பீங்க சார்.
மது இல்லாத தமிழ்நாடு மட்டுமல்ல, மது இல்லாத இந்தியாவை உருவாக்குவோம்.
நாங்க இதை நாங்க இதை நோட் பண்ணி வச்சுக்கிறோம் சார். நாளைக்கு நாங்க இதை நோட் பண்ணி வச்சுக்கிறோம் சார். நாளைக்கு நீங்க எம்எல்ஏ ஆனதுக்கு அப்புறம் எங்க சேனலுக்கு வந்து நீங்க இன்டர்வியூ கொடுப்பீங்களான்றதை எங்களுக்கு தெரியல. ஆனா நாங்க வந்து இதை நோட் பண்ணி வச்சுக்கிறோம் சார்.
முதல்ல நம்ம எம்எல்ஏ ஆரமா ஆகலைன்றதை பார்ப்போம்.
கண்டிப்பா.
ஆனால் நாங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தால் விடுதலை சிறுத்தைகள் மதுவை ஒழிப்போம்.
இல்ல சார், நாங்க இதை நோட் பண்ணி வச்சுக்கிறோம்.
அதில் எந்த ம மதுனா நீ வந்து வெறும் இந்த கஞ்சா போதை மட்டுமல்ல, டாஸ்மார்க் நல்லா கேட்டுக்க, நான் சொல்றதுக்கு டாஸ்மாக்கை இழுத்து மூடுன்னு இந்தியாவிலேயே சொன்ன ஒரே தலைவர் எங்கள் தலைவர் தான்.
நான் டாஸ்மாக் வந்து தான் சார் பேசுறேன் இப்ப ஃபர்ஸ்ட்.
வேற யாரும் சொல்ல, விஜய் சொல்றாரா?
சார் சொன்னா மட்டும் பத்தாது சார்.
விஜய் சொல்றாரா டாஸ்மார்க் இழுத்து மூடுன்னு?
சார் நீங்க ஒரு விஷயம் என்ன சார் சொல்லிட்டு இருக்கீங்க?
ஒரு காலத்துல வந்து அன்புமணி சொன்னார். இப்ப அன்புமணி பேசுறாரா? இப்ப சரி, ஏடிஎம் இருக்கு, ஆப்போசிட் இருக்கு, நாங்க தான் அடுத்த அவங்க பேசுறாங்களா? நாங்க தான் உண்மையான எதிர்கட்சி.
சங்கத்தமிழன் சார்
நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் தான் உண்மையான எதிர்கட்சி.
கிடையாது.
நீ நோட் பண்ணிக்கிறீங்க.
நான் வந்து பேசிட்டேன், என்னோட கடமை முடிஞ்சிடுச்சு. நானும் வந்து கச்சேரிக்கு போனேன். இல்ல சார், அது கிடையாது. நாங்க என்ன மாதிரியா நாங்க போனோம், நாங்க இதை பண்ணோம், நாங்க இதை நடத்தி காட்டினோம் பாருங்கன்னு சொல்றீங்கல்ல, அப்ப நாங்க அக்செப்ட் பண்ணிக்கிறோம் சார் நீங்க எதிர்கட்சின்னுட்டுன்னு. நாங்க போனோமே, நாங்களும் கச்சேரிக்கு போனோம், நாங்களும் போயிட்டு வந்தோம். இல்ல சார், நாங்களும் போராட்டம் நடத்தி, இப்ப நான் கேள்வி கேட்கறதுக்காக நாங்க அப்பதான் போராட்டம் நடத்தினோமா? இல்ல சார், இதெல்லாம் எங்க கிட்ட வந்து பேசாதீங்க சார். நீங்க இருந்து அந்த போராட்டத்தை நடத்தினீங்க, அதுக்கான ரிசல்ட் என்னன்றதை எங்களுக்கு வந்து சொல்லுங்க.
சரி, சொல்லி முடிச்சிட்டீங்க, பேசி முடிச்சிட்டீங்களா? இப்போ நான் பேசுறேன், அதாவது கேட்டுங்க. ஆட்சி அதிகாரத்தில் இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம், கூட்டணியில் இருப்பது விடுதலை சிறுத்தைகள், வைகோ, மற்ற சில அமைப்புகள். நாங்கள் வந்து ஒன்றும் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அமைச்சரவையில் நாங்கள் இல்லை இதற்கு முன்னால். இதுக்கு இனி வருங்காலங்கள் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் ஆட்சியிலேயோ அல்ல அதிகாரத்திலேயோ பங்குகள் இருந்துச்சுன்னா நிச்சயமாக தமிழ்நாட்டில் நாங்கள் அதை வந்து அலோவ் பண்ண மாட்டோம். டாஸ்மார்க்காக தொடர்ந்து பல போராட்டம் நடத்தியிருக்கிறோம். டாஸ்மாக்கை சிறைச்சாலையே சென்றிருக்கிறோம். டாஸ்மார்க் இழுத்து மூடுன்னு எங்கள் பயல்களை அடிச்சு நொட உடச்சு அதற்காக சிறைச்சாலாம் போயிருக்கிறார். நீ ஒன்றும் கவலைப்படாதீங்க, கோவப்படாதீங்க. நிச்சயமாக வருங்காலங்களில் விடுதலை சிறுத்தைகள் வந்து வர்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த கூட்டணியில் கூட நாங்கள் சொல்லுவோம். நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லுவோம். ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இதை நாங்கள் திமுகவுக்கு நாங்கள் வலியுறுத்துவோம்.
வலியுறுத்துறதும் சொல்றதும் இந்த மாதிரியான ஒரு பேரணி நாங்க நடத்துறோம்
வலியோட பேசுகிறோங்க, புரிஞ்சுக்கிறீங்க. நாங்கள் வலியுறுத்துறோம்னா சும்மா நாங்கள் வந்து அதுக்காக நாங்கள் போராடுறது மட்டுமல்ல, குரல் கொடுப்பது மட்டுமல்ல, பாதிப்பது அதிகமாக தலித் இளைஞர்கள் தாங்க.
சார். இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நம்ம நம்ம நம்மளே பேசணும், உங்களுக்கு ஒரு டாபிக் எடுத்தோம், ஞாபகம் இருக்கா சார்?
இப்போ பாருங்க, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி
பத்து ரூபாய் பாட்டிலுக்கு நீ ஏன் பத்து ரூபாய் கொடுக்கல, அஞ்சு ரூபாய் தான் கொடுத்த அப்படின்னு ஒரு தலித் ஒரு பர்சன் போய் கேட்டதுக்கு ஊருக்குள்ள வந்து ஊருக்குள்ள வந்து வெட்டி ஊருக்குள்ள வந்து ஒரு பர்சனை வெட்டி
விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கார பையன் கழுத்துல கையிலே அவன் திருமானு முத்திரை குத்திருந்தேன். அப்ப அங்க போய் அவன் தட்டி கேட்டிருக்கிறான்ல, போராடி இருக்கிறான்ல, அவனை போட்டு தள்ளிட்டாங்க. ஏன் இப்ப நம்ம இங்க பார்க்கும்போது திருத்தணி பக்கத்து நம்ம பார்த்தா ஒரு பையனை பாவம் அப்படின்றது அவைகளும் போதையில தான் வெட்டி அவனை காலி பண்ணிட்டாங்க.
புள்ளிங்கோ அப்படின்ற ஒரு கேங்கு.
இப்போ என்ன அந்த தம்பிக்கு எப்படின்னு தெரியல, என்ன நிலையில இருக்கான்னு தெரியல. அப்போ இதை ஒழிக்கணும், டோட்டலாகவே மதுவை ஒழிக்க வேண்டும் என்பதை எங்களுடைய அரசியல் நிலைப்பாடு.
சார், இந்த மாதிரி தொடர்ந்து பேசிட்டே இருக்கிறத விட களத்துல இறங்கி நீங்க ஏதாவது செய்யணும் அப்படின்றது தான் சார் நாங்களும் வந்து உங்களுக்கு குரல் கொடுத்துட்டு இருக்கோம்.
நிச்சயமாக உங்களுடைய ஆவலை விடுதலை சிறுத்தைகள் பூர்த்தி செய்யும்.
Fine sir. இன்னைக்கு அரங்கத்துக்கு வந்து ரொம்ப அழகா எல்லா விஷயத்தையும் நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணி பண்ணியிருக்கீங்க. நீங்க உங்க நீங்க சொன்ன மாதிரி நாங்க அதிகாரத்துக்கு வந்தா நாங்க ஏதாவது செய்வோமா அப்படின்னு நீங்க சொல்லிட்டு தான் இருக்கீங்க. நாங்களும் வந்து அதை பாக்குறோம் சார். அதை அந்த நாள் எப்போ வரும் அப்படின்றத நாங்க பாக்குறோம் சார்.
நிச்சயமாக வரும், நிச்சயமாக வரும். எங்கள் தலைவருடைய முழக்கத்தோடு நான் முடிச்சுக்கிறேன். எங்கள் தலைவர் என்ன சொல்றேன்னா, மதுவை ஒழிப்போம், மனித மாண்பை காப்போம்ன்றார். அது தமிழ்நாட்டு மட்டுமல்ல, இந்தியா முழுக்க ஒரு தேசிய கொள்கையாக அறிவிக்க வேண்டும். மகாத்மா காந்தி பிறந்த மண்ணு, மகாத்மா காந்தி அந்த காலத்தில் சொன்னார் மதுவை ஒழிக்க வேண்டும் என்று. அது மட்டுமல்லாமல் bjp இப்போ ஆளுது. bjp இறை வழிபாடு உள்ளவர்கள். எந்த இறைவன் வந்து நீங்கள் மது போலதில் இருங்கடான்னு சொல்லலை. ஆகையால் இதெல்லாம் உணர்ந்து தேசிய கொள்கையாக மோடி ஒரு நேரம் அறிவிச்சுட்டான முடிஞ்சு. இந்தியாவில் எங்கேயுமே வந்து மது விற்பனை இல்லை அப்படின்னு போடலாமே அழகா. அப்போ நாங்கள் அதை வலியுறுத்துகிறோம். அதே நேரத்தில் தமிழ்நாட்டு அரசாங்கத்திற்கும் நம்ம தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கும் தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி அதை ஒரு வெற்றிகரமாக முடித்து காட்டுவோம் என்று நாங்கள் இந்த நேரத்தில் நாங்கள் அறைகோள் விடுகிறோம்.
நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம்.